ட்ரீம் கேட்செர் அகாடமி சார்பாக சிலம்பம் பயிற்சி வகுப்பில் சிறப்பாக பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு வண்ண பட்டயங்கள் வழங்கி சிறப்பித்தனர். தாம்பரம் அடுத்த vengaivasal விளையாட்டு அரங்கில் ட்ரீம் கேட்செர் அகாடமி சார்பாக சிலம்பம் பயிற்சி வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வண்ண பட்டயங்கள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பு தேர்வாளர் ஆசான் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் vengaivasal ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் பங்கேற்று மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு எல்லோ, ஆரஞ்சு, கிரீன், பிரவுன் ஆகிய பிரிவுகளில் மாணவர்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு வண்ண பட்டயங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் முன்னாள் vengaivasal ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் சான்றிதழ் மற்றும் வண்ண பட்டயங்களை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் நடுவர்களாக ஆசான் பார்த்திபன், ஆசான் முருகன், ஆசான் கதிரவன், ஆசான் மீரான், ட்ரீம் கேட்செர் அகாடமி தலைமை நிர்வாகி கனகவல்லி மற்றும் துணை பயிற்சியாளர்கள் ஆசான் வைகுண்டராஜன், சின்னத்துரை, சாரேக்ஸ்வரன், லோகேஷ் ஆகியோர் உடனிருந்து சிறப்பித்தனர்.
நிறைய வேலை. நான் வந்து என்னுடைய பொண்ணுடைய ஸ்கூல்ல கோச்சு நான் தான்.
Brown belt, purple belt, brown belt 1 Sudhir Kumar Thangaraj. S.
ட்ரீம் கேட்செர் அகாடமி vengaivasal சார்பாக இன்று நடைபெற்ற சிலம்பம் கலர் பெல்ட் தேர்வில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இதனை சிறப்பித்தனர். மேலும் மாணவர்கள் பெல்ட் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வெற்றி பெற்றனர். மேலும் இதுக்கு உறுதுணையாக இருந்த உலக சிலம்ப விளையாட்டு சங்க அதிக நிறுவன தலைவர் சுதாகரன் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.